அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோல நம்ம ரொம்ப சுவையான ஒரு அற்புதமான ஜென் கதையை பார்க்க போறோம். என்ன கதை அப்படிங்கறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த ஊர்ல ரொம்ப பிரபலமான ஒரு ஜென் குரு ஒருத்தர் இருந்தார். அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். அவர் செய்யற சில செயல்களை பார்த்தா இவருக்கு பைத்தியமா அப்படின்னு கூட நினைக்க தோணும். அந்த அளவுக்கு பல வித்தியாசமான விஷயங்களை செய்வாரு அந்த ஜென் குரு. அப்படி ஒரு நாள் அந்த குரு ரோட்ல இருக்கிற ஒரு பள்ளத்துல, ஒரு பெரிய பள்ளத்துல குட்டி குட்டி கல்லை எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார். அந்த பக்கமா வந்த ஒரு குடியானவன் குருவோட அந்த செயலை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இவர் எதுக்கு இப்படி இந்த பள்ளத்துல கல்லை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல. நேரடியா அந்த குரு கிட்டே வந்து கேட்டான், குருவே எதுக்கு இந்த பள்ளத்துல இப்படி சின்ன சின்ன கல்லா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த குரு அந்த குடியானவன்கிட்ட சொன்னாரு, இந்த சாலையில இந்த குழி அப்படிங்கிறது ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, இந்த பக்கம் நடந்து போறவங்களுக்கும் சரி வண்டி வாகனங்களுக்கும் சரி இந்த குழிங்கிறது ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, அதனால இந்த குழியில நான் கல்லை போட்டு சமன்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னாரு அந்த குரு. இதை கேட்ட அந்த குடியானவனுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த இவ்வளவு பெரிய பள்ளத்துல இவர் போடுற குட்டி குட்டி கல்லை எடுத்து போட்டு என்னைக்கு இந்த பள்ளத்தை சமன்படுத்த, இவர் ஏன் அப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு அவனுக்கு புரியவே இல்லை. சரி, எல்லாரும் சொல்ற மாதிரி இவர் இப்படிதான் பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டான் அந்த குடியானவன். இப்படி அந்த குருவை கடந்து போன குடியானவன் கொஞ்ச நாளைக்கு அந்த பாதை பக்கம் வரவே இல்லை. சில நாட்கள் கழிச்சு அவன் அதே பாதை வழியா வந்தப்போ அன்னைக்கு குரு கல்லை தூக்கி போட்டுக்கிட்டு இருந்த குழி பார்த்தா இன்னைக்கு கற்களால ரம்பி அந்த குழி சமன்படுத்தப்பட்டிருந்துச்சு. இவ்வளவு குறுகிய நாள்ல எப்படி இந்த குரு இதை செஞ்சாரு அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் போட்ட மாதிரி குட்டி குட்டி கல்லை எடுத்து போட்டா பல வருஷங்களா இருக்குமே இந்த குழியை சமன்படுத்துறதுக்கு, எப்படி இதை இத்தனை நாளைக்குள்ள பண்ணாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு அவனுக்கு ரொம்ப ஆவலா இருந்துச்சு. அதனால நேரா போய் அந்த குருவை தேடி கண்டுபிடிச்சு பார்த்து அவர்கிட்ட கேட்டான், எப்படி அந்த குழிய இவ்வளவு சீக்கிரம் சமன்படுத்துனீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த குரு சொன்னாராம், அதை நான் சமன்படுத்தலப்பா அப்படின்னு சொன்னான். அப்ப யார் அந்த வேலையை செஞ்சது அப்படின்னு கேட்டான் குடியானவன். அதுக்கு அந்த குரு சொன்னாரு, நான் செய்யற என்ன காரணத்துக்காக அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சோம் அந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட வேற யாராவது செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னாராம் அந்த குரு. அப்பதான் அவனுக்கு அந்த குரு ஏன் அதை செஞ்சாருன்னு புரிஞ்சது.
ஒரு காரியத்தை அவர் ஆரம்பிச்சாரு அப்படின்னா அதுல இருக்கிற நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு பல பேர் அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. நான் ஒருத்தர் செய்யறதை விட நான் ஆரம்பிச்சு வச்சேன்னா அதை பல பேர் செய்வாங்க. அப்படி பல பேர் செய்யும் போது அந்த காரியம் நடக்கிறதோட மட்டும் இல்லாம நம்ம அவசரத்துக்கும் நமக்கு தேவைக்கும் ரொம்ப சுலபமாகவும் சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும் அப்படிங்கிறத அந்த குடியானவன் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டான். இது வேற ஒன்றும் இல்லைங்க, தேவர்மகன் படத்துல சிவாஜி ஐயா சொல்லுவார் இல்லைங்களா, அந்த விதை நான் போட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த பள்ளத்தை மூடணும் அப்படிங்கிறதுக்கான விதையத்தான் இந்த குரு போட்டிருக்காரு. அவர் செய்யறதை பார்த்து அவருடைய நோக்கம் என்ன, யாருக்காக இதை செய்யறார், எதுக்காக இதை செய்யறாருன்னு புரிஞ்சுக்கிட்டார். பல பேர் அவருடைய செயலை தொடர்ந்து தங்களுடைய பங்களிப்பா அதை செஞ்சிருக்காங்க. இப்படித்தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அடுத்தவங்களை குறை சொல்றதையும் அடுத்தவங்களை அதை செய்யல இதை செய்யலன்னு சொல்றதுலையும் நம்ம காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதே அந்த ஒரு குறையை நிவர்த்தி பண்ண, அந்த தவறை சரி பண்ண நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சமுதாயத்துல, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ தவறுகள் இருக்கு. அதை நாம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்றது. மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி தாங்க, be the change you want to see. அதாவது நீங்கள் விரும்பும் மாற்றமாக நீங்களே இருங்கள். அடுத்தவங்களை சொல்றதுக்கு முன்னாடி நாம எந்த மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாற்றமா நாமளே இருக்கணும். அதைத்தான் இந்த ஜென் குரு இந்த கதை மூலமா சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.